நேத்து காலையில வந்துட்டு என்னடா இது வீடு பூட்டி கிடக்குது, ஒரு வார்த்தையும் சொல்லல வைக்கல, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒரே இதா போச்சு. அக்கம் பக்கத்துல கிட்ட யார்ட்டுமே சொல்லாமல போனீங்களாமா?
இல்லைங்கக்கா, திடுதிப்புன்னு ஒரு வேலை, அதான் ஊட்டி போயிட்டோம்.
சரி சரி, எப்போ வந்தீங்க?
இன்னைக்கு காலையில தான்க்கா வந்தோம். வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 5 மணி என்னமோ ஆயிடுச்சு.
சரி சரி, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா.
உங்க அண்ணனோட வீட்டு திறப்பு விழாவுக்கு தான் வரல, எதுவும் பத்திரிக்கை வச்சுட்டு சங்கடமா எதுவும் நினச்சிக்கிட்டாரா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கக்கா.
சரிம்மா. அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா தெரியாதா?
என்னங்கக்கா?
உங்க பெரிய மாமா இருக்காருல்ல லிங்கம்.
ஆமாங்கக்கா, அவருக்கு என்ன?
என்னவா, நேத்து வீட்டுல மயங்கி விழுந்து கிடந்திருக்காரு. மாரசாமி அண்ணனும் இந்த தங்கமும் தான் கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துருந்தாங்களாமா. இன்னும் தங்க வீட்டுக்கு வரல, ஆஸ்பத்திரியில தான் இருக்கா போல இருக்குது. அதான் சொன்னாங்க. நானும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோன்னு பார்த்தேன். நமக்கு தான் காலையில இந்த பொழப்பு இங்கேயே சரியாகி போயிருதே. இனிமேதான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரணும்.
ஐயோ, இப்போ எங்க இருக்காராம்மா?
ஆஸ்பத்திரியில தான் வச்சிருக்காங்க.
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
ஏன் முத்து எதுனாலும் உங்ககிட்ட சொல்லிடுவானே, சொல்லலையா?
இல்லைங்களேக்கா, தெரிஞ்சிருந்தா தான் இந்நேரத்துக்கு நாங்கள் எங்க இங்க இருக்க போறோம், ஆஸ்பத்திரிக்குள்ள போயிருப்போம்.
அது என்னன்னு தெரியலம்மா. இவ மளிகை ஜாமான் ஏதோ வாங்க போனாலாமா, அங்க அவரு மயங்கி விழுந்து கிடந்தாராம். மாடசாமியும் தங்கம் தான் கூட்டிட்டு போனாங்களாமா. வீட்லயும் அவங்க ரெண்டு பேருமே வெளியே எங்கிட்ட போயிருப்பாங்க போல இருக்கு. அதனால இவரு ஒரு ஆளு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, எனக்கு தெரியாதுக்கா. அவர் வரட்டும், என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரணும்க்கா.
என்ன போ, என்னத்த சொல்றதுனே தெரியல. இந்த போன வாரம் முதல்லாம் இந்த இவ அமுதா வீட்டுல அந்த பையன் ஆஸ்பத்திரியில கிடந்தான். இந்த இப்ப இந்த வாரம் இந்த அண்ணன் ஆஸ்பத்திரியில கிடக்குறாரு. இப்படி வாரம் வாரம் ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு எவ்வளோ செலவு பாரு.
என்னக்கா பண்றது, எல்லா நேரம் காலமும் இப்படிலாம் வருது.
சரிம்மா, நானும் போய் பாலை கொண்டு போய் ஊத்துறேன். அப்புறமேட்டுக்கு எல்லாரும் ஆடிக்கு வர சொன்னா ஆவணிக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க.
சரிக்கா, சரி பாருங்க.
வாரேம்மா.
என்னடா இது இப்படி சொல்லிட்டு போறாங்க? உடம்பு ரொம்ப ரொம்ப முடியலையே என்னமோ தெரியலையே. இந்த செல்வி ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்காளே. மணி ஆயிடுச்சு வேற. 7 மணிக்கு பாலை கொடுத்து அந்த ஒரு மாத்திரையை போட சொன்னாங்க. எந்திரிக்கவும் மாட்டார். சரி எழுப்பி பார்ப்போம். என்னங்க என்னங்க என்னங்க, 7 மணிக்கெல்லாம் அந்த பாலை குடிச்சுட்டு மாத்திரை ஒன்று போட சொல்லி டாக்டர் கொடுத்தாரு. அதுவும் வெறும் வயிற்றுல. அவள் 1 மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும்னு இருக்காங்க. எந்திரிச்சு இந்த மாத்திரையும் பாலையும் குடிங்கங்க.
மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு தானே நானே இருக்கேன். கம்முனு அங்கிட்டு போ.
ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? ஓ, நான் தொட்டா கூட அது ரொம்ப இதா உங்களுக்கு?
ஒரு காலத்துல நீ தானே சொன்ன, நீங்க தொட்டா கூட எனக்கு கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்குன்னு. அப்புறம்
ஏங்க, நான் பண்ணது தப்பு தாங்க, நான் இல்லைன்னே சொல்லலைங்க. எல்லா தப்பும் நான் பண்ணேங்க, கேவலமானவங்க. ஆனால் ஒரு நாள் கூட உங்களை விட்டுட்டு நான் வேற ஒருத்தர் மனசால கூட நினைச்சது கிடையாதுங்க. அது ஏங்க உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? எனக்கு உங்களை பிடிக்கும். எனக்கு மாதிரி ஒரு கணவர் வேற யாருக்குமே கிடைக்கலன்னு உங்களை நினச்சி நான் எத்தனையோ நாள் பெருமைப்பட்டிருக்கேங்க. அது எப்படி உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
நடிப்பு வெங்காயத்தெல்லாம் வேற கிட்ட போய் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
ஏங்க இப்படி பண்ணுறீங்க? சத்தியமா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஓ, கரைப்பால் கரைஞ்சா கல்லும் கரையும், அதே மாதிரி கண்ணீர் விட்டா இவன் கரைஞ்சிருவான்னு நினைக்காத. கரையிற அளவுக்கு நான் ஒண்ணும் ஏமாளி கோமாளி கிடையாது.
சரிங்க, நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே வேண்டாம். நான் அன்னைக்கு வெறுத்து ஒதுக்கும் போது உங்கள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்னு நீங்கள் என்னை வெறுக்கும் போது புரியுதுங்க. இந்த மாத்திரை மருந்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசவே வேணாம். நான் பாட்டுக்கு வெளியே இருக்கேன்.
எனக்கு குடிச்சுக்க தெரியும், முதல்ல நீ வெளியே போ.
ஏற்கனவே பையன் நம்மளை விட்டுட்டு போயிட்டான். அந்த வேதனையை என்னால் தாங்க முடியல. இதில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போயிடுச்சுன்னா நான் நொறுங்கிடுவேங்க. என் பையனை தான் காப்பாற்ற முடியாமல் போச்சு, உங்களையும் காப்பாற்ற முடியாமல் போயிருன்ற பயத்தில் தான் உங்களுக்காக நான் துடிச்சிட்டு இருக்கேன். அது ஏங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
இவரு உன் நடிப்பு வெங்காயத்தெல்லாம் இங்க நான் நம்பி ஏமாற அளவுக்கு ஏமாளி இல்ல. தயவு செஞ்சு போயிரு சொல்லிட்டேன்.
அவ்வளோதானே, நான் போட்டு தானே.
போ.
நான் என்னதான் பண்ணுறது, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல எனக்கு. ஆனால் ஒரு நாள்ல ஒரு நாள் என்னை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என் மருமக என்னை புரிஞ்சுக்கிட்டா, அந்த மாதிரி நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க. எப்பா இந்த ஊதாங்குழல் அந்த பிள்ளைங்க எங்கிட்டு தான் எடுத்து போடுதுங்கன்னே தெரியல. விளையாடுறேன்ற பேருக்கு அதை எடுக்கவும் இதை எடுக்கவும் அங்கே போடுவோம் இங்கே போடுவோம் தூக்கி தூக்கி வீசி போடுதுங்க. ஒரு அவசரத்துக்கு ஏதாவது ஒன்று எடுக்க முடியுதா? வரட்டும் வரட்டும், வந்து நாலு சாத்து சாத்துனா தான் சரிப்பட்டு வரும். அடிக்காம விடவும் தான் இதுங்களுக்கு ஓவர் செல்லமாயி போச்சு. ஒவ்வொன்றையும் பாரு அங்கங்கே எடுத்து போட்டுக்கிட்டு எடுக்க முடியுதா வைக்க முடியுதா? எடுத்தா எடுத்த இடத்துல வைங்கன்னா அதுவும் கேட்கறது இல்ல.
மகா,
என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க?
ஆடா அதை ஏன் கேட்கற? நான் போய் எல்லா வேலையும் பார்க்கலான்னு பார்த்தா சாமி எனக்கு முன்னே எல்லா வேலையும் முடிச்சுட்டான் நேற்று ராத்திரியே. நான் போய் தண்ணி பாய்ப்போம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு பார்த்தா எனக்கு ஒரு வேலை வைக்கல. புல்லு புடுங்கிறதுல இருந்து எல்லா வேலையும் பார்த்துப்புட்டான்.
ஐயோ பாவங்க.
அதான் எனக்கு ஒரு வேலையும் இல்லை. அப்புறம் வந்துட்டு தான் நீ வீட்டுக்கு போயா, வீட்டுக்கு போய் தூங்கு, எதுக்கு சும்மா இங்கே வந்துட்டு இருக்க, நான் அதை எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்ல, இனி சாயங்காலத்துக்கு வந்து என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்க அப்படின்னா. சரி இனிமே அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு தான் சரி வீட்டுக்கு வந்து தூங்குவான். ராத்திரியெல்லாம் வேற தூக்கமே இல்லை, கண்ணை முழிச்சு வந்ததுன்ட்டு தான் வந்துட்டேன்.
சரி சரி.
என்ன பிள்ளைங்களாம் வந்துட்டாங்களா என்ன?
இல்லைங்க உமா, இன்னைக்கு நான் அங்கேயே சமைச்சு கொடுத்து எல்லாம் பண்ணிடுறேன், நீ உங்களுக்கு உடம்பு டயர்டாக இருக்கும், நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்ட்டா. அதனால சரி அவங்க பார்த்து அப்படியே அனுப்பிவிட்டு சாயங்காலம் வரும்போது எப்படி இங்கே வந்துடுறேன் நாங்கள்.
சரி சரி. மச்சான் எந்திரிச்சிட்டாரா?
இல்லை அண்ணன் தூங்கிட்டே தான் இருக்குது.
தூங்குறாரா? சரி தூங்கட்டும் தூங்கட்டும். என்ன பண்றது, வந்தது கூட தெரியாத அளவுக்கு தூங்குறாரு.
ஆமாங்க, ரொம்ப சங்கட்டமாக போச்சு.
அத்தை மாமா அவங்க எதுவும் ஃபோன் பண்ணாங்களா?
இல்லைங்க இன்னும் கூப்பிடலை.
மணி என்ன 7:10 தானே ஆகுது, என்ன பொறுமையா கூப்பிடுவாங்க. நீ இது மச்சானை எழுப்பிக்கிட்டு இருக்காத, எந்திரிங்க காப்பி குடிங்க வைங்கன்னு. அவர் பாட்டுக்கு எந்திரிக்கும் போது எந்திரிக்கட்டும். அதுக்கப்புறம் அத்தை சொன்னாங்க, அவன் மேல ஒரு கண்ணு இருக்கணும், ஏன்னா நீங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க, அவன் பாட்டுக்கு எங்கிட்டாவது போய் குடிச்சிட்டு வந்துடுறேன்ட்டு ஓடிடுவான்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அத்தை, நாங்கள் அப்படிலாம் விட மாட்டோம், நாங்கள் கண்ணுங்க கருத்துமா பக்கத்துலேயே பாத்துக்கிறோம் அப்படின்னு. அதனால நீ பக்கத்துல இருந்து பாத்துக்க சரியா?
ம் சரிங்க.
டீ வச்சிட்டியா மகா? தூக்கம் தூக்கமா வருது, டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம்.
இப்போ தான் பால்காரக்கா வந்தாங்க. அதான் சரி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். பால் ஊற்றி வச்சு இப்போ தான் காயுது. அப்புறம் இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. லிங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லையாமா, ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்களாமா. போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும் இன்னைக்கு.
உடம்பு சரியில்லையா?
என்னவாமா?
என்னன்னு தெரியல, மயங்கி விழுந்துட்டாராமா மாடசாமி அண்ணனும். அங்கே தங்கம் உங்கள் பெரியம்மாவும் தான் போய் வச்சு பார்த்தாங்களாமா. அவங்க தான் இருக்காங்களாமா.
ஐயோ, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்ன ஏதுன்னு தெரியல.
சரி, அப்ப நீ காப்பி வை, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
அப்புறம் நீங்கள் மட்டும் எப்படி போவீங்க? அப்புறம் நானும் வரேன்.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. அத்தை தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க இவரை தனியா விடக்கூடாதுன்னு. அதனால இவரை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ஆமாம், அது வேற ஒன்று இருக்குது. சரி, எப்படின்னு பார்ப்போம். வீட்டுக்கு வந்த மருமக வந்து பார்க்கலன்னு எதுவும் நினச்சிக்கிறாங்களோ என்னவோ.
அதுக்கு என்னம்மா, என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா போய் பாத்துக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில விட்டுட்டு போக முடியுமா? நம்மளை நம்பி அனுப்பியிருக்காங்க. ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா அப்புறம் அவங்களுக்கு பதில் சொல்ல வேணாமா?
ம் சரிங்க.
எங்க இருக்கிறோம்? நம்ம தங்கச்சி வீட்லயா இருக்கோம்? நம்ம இப்போ இங்கே வந்தோம். காசு எவ்வளோ இருக்கு?
ஏன்
ஆஸ்பத்திரி போகணும், மச்சான் வேறு வந்திருக்காரு, அவருக்கு எதுவும் கறி எதுவும் எடுத்து ஆக்கணும் வைக்கணும்.
காசு என்ன ஏதோ 2500 ரூபாயோ என்னமோ வச்சுட்டு வந்தேன்.
சரி, ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே எப்படியும் என்ன செலவு என்னன்னு தெரில. அதுக்கு ஒரு 1000 ரூபாயாவது நான் எடுத்துகிட்டு போகிறேன். மச்சானுக்கு கறி எதுவும் எடுத்து ஆக்குவோம். சாமி கிட்ட சொன்னால் சாமி தோட்டத்தில் எதுவும் கோழி எதுவும் இருக்கும், பிடிச்சி கொடுத்துட்டு போனால் நீ உரிச்சு இல்லை குழம்பு வச்சு கொடுப்பல்ல, நான் போயிட்டு வந்துடுவேன்ல.
ம் சரிங்க.
மகா, ஆ எந்திரிச்சாச்சுமா.
வானே எந்திரிச்சிட்டியா?
எப்போ நான் இங்கே வந்தேன்?
அந்த அளவுக்கு கூட உனக்கு நிதானம் இல்லை. ஆ பஸ் ஏற்றி கூட்டிகிட்டு வர அளவுக்கு. ஆ கம்முன்னு இருங்க.
ஏறு மகா.
ஆ ஒரு காலத்தில் நீ எப்படி இருந்த? குடும்பம் இருக்குன்ற ஒரு அக்கறையே இல்லாத அளவுக்கு உனக்கு என்ன அப்படி ஒரு எண்ணம்? ஆ காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் உனக்கு தண்ணி கேட்குது. ஆ ஒரு புள்ள வச்சிருக்கோமே, அதுக்கு ஒரு நகை நட்டை சேர்த்து வைப்போம், ஏதாவது ஒரு அக்கறை இருக்கா உனக்கு? ஏதோ பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்க, பையன் எதுவும் பெற்று வச்சிருந்தீங்கன்னா எங்க அப்பா பண்ற தப்ப நானும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருந்தா என்ன பண்ணியிருப்ப? உன் முகத்தை கட்டி எங்க கொண்டு போய் வச்சிருப்ப? எல்லாரும் முன்னாடி நல்லபடியா வாழணும்னு தானே வீட்டை விட்டு போனீங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
மகா கம்முனு இருமா.
நீ கம்முனு இருங்க. யாருமே கேட்கறதுக்கு நாதி இல்ல, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற எண்ணமா நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டீங்கன்னா யாருக்கு துடிக்கும்? அவங்களுக்கு தானே துடிக்கும். எதுவுமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
இல்லம்மா, அது உங்க அண்ணி.
சும்மா அண்ணி அண்ணின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. அவங்க அப்படி பண்ணாங்கன்னா நாலு சாத்து சாத்தி இப்படிதான் இருக்கணும்னு சொன்னா அவங்க என்ன இருக்க மாட்டாங்களா? அதை விட்டுட்டு நீ குடிச்சிட்டு ஆடுனா எல்லாமே நல்லபடியா ஆயிடுமா? அவங்க ஆடும் போதெல்லாம் அப்படியே விட்டுட்ட. இப்ப அவங்க இப்படி பண்றாங்கன்னா உன் பக்கம் திரும்பினோனையும் உனக்கு அது கஷ்டமா இருக்குதோ? அம்மா அப்பாவும் உனக்கு என்ன சேர்த்து வைக்காம இருக்காங்க? நான் என்னைக்காவது வந்து எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு நான் வந்து வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டேனா? இல்ல என் புருஷன் இப்படி அதை குடும்பப்படுத்துறாரு, நீ தான் வந்து பாத்துக்கணும்னு சொல்லிட்டு உன் வீட்டில் வந்து உட்காந்தானா? நாங்க யாரும் எதுவும் கேட்கறது இல்ல, வைக்கிறது இல்ல. அம்மாவும் அப்பாவும் நீ காசு கொடு வைன்னு கேட்கறது இல்ல. நல்லா சம்பாதிச்சு நீங்க உங்களுக்காக தானே சேர்த்துக்கிறீங்க. அப்படி இருந்தும் எதுக்கு இப்படி குடிச்சிட்டு ஆடிக்கிட்டு இருக்க நீ? ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் போய் பாரு, பசங்க குடும்பத்தை எப்படி பாத்துக்கிறாங்கன்னு. அவங்க எல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. குடிச்சு குடிச்சு உன் உடம்பு கெட்டு போனுச்சுன்னா எங்களுக்கு தானே கஷ்டம். உனக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குது? நேத்து உங்ககிட்ட பேசலான்னு பார்த்தா நிதானமே இல்ல.
ஏறு எந்திரிச்ச மச்சானுக்கு ஒரு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடு, மத்ததை அப்புறம் பேசிக்கலாம்.
எப்பங்க பேசுறது? இப்ப பேசினாதான் மண்டையில நல்லா உரைக்கும். சின்ன புள்ள அப்படி அழுவுது, எங்க அப்பா இப்படி மாறிட்டாரு, எங்க அம்மா எங்க அப்பாவும் சண்டை போடுறாங்க, எனக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கலன்னு ஒரு சின்ன புள்ள அழுகுது. அப்ப எந்த லட்சணத்துல நீங்க புள்ளைய வளர்க்குறீங்க?
நானும் ரெண்டு பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் வந்துட்டு நானும் இவரு சண்டை போட்டது கிடையாது அவங்க முன்னாடி. ஏன்னா நம்மளை பார்த்து தான் பிள்ளைங்க கத்துக்குங்கன்னு ரெண்டு பேரும் அப்படிதான் இருப்போம். ஆனா நீங்க என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க, பிள்ளைங்களுக்கு நம்ம மேல பாசம் இல்லாம போயிடும்.
இல்லம்மா, அவ பண்றதுக்கு தான் நான் அப்படி பண்ணிப்புட்டேன்.
சும்மா ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காத.
சரி சரி விடு, காலையில எந்திரிச்சோன்னே ஆரம்பிக்காத, விடு விடு.
இங்க பாரு, நீ மட்டும் குடிச்சுக்கிட்டு மட்டும் இன்னைக்கு இரு, அப்புறம் பாரு நான் என்ன பண்றேன்னு.
மச்சான் நீங்க எதுவும் நினைக்காதீங்க, உங்க மேல இருக்க அக்கறையில தான் பேசுறா. இல்ல மாப்பிள்ள இருக்கட்டும். இந்தா மச்சானுக்கு ஏதாவது எடுத்து வையே.
எடுத்து வைக்கிறேன்.
நேற்று அவ்வளோ தூரம் சொன்னேன், உங்க ஆத்தா இந்த வீட்டில் இருந்தா நான் இருக்க மாட்டேன்னு. ஆனா அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாத்தியா?
லைலு, லைலுமா,
லைலுமா குயிலுமாலாம் இருக்கட்டும், உங்க அம்மா இந்த வீட்ல இருந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொன்னேன்.
டேய் காலையில ஏன்டா ஆரம்பிக்கிற?
டா போடுறது டீ போடுறதெல்லாம் வேணாம். உங்க அம்மா இருந்தா இந்த வீட்ல நான் இருக்க மாட்டேன்.
எங்க அம்மா இருந்தா இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் சரி, அப்ப நான் இருந்தா இந்த வீட்டுல இருக்க மாட்டியா என்ன?
இங்க பாருங்க, இந்த இதெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஓய் ஓய், இங்க வா, இங்க வந்து உட்கார் முதல்ல.
உட்கார் கிக்கார்ல என்னால முடியாது சொல்லிட்டேன்.
என் டார்லிங் கோவப்பட்டா முகமெல்லாம் எப்படி தெரியுமா சவக்குது. ஓய், கோவப்பட்டா கூட நீ அழகா இருக்க தெரியுமா, என் கோவக்கார கிளி.
இப்படி எதாவது சொல்லி அப்படியே ஏமாத்திடுவ போங்கிட்டு.
ஏய் இங்க வா.
என்ன?
ஏறு, உன் சந்தோஷத்தை விட இந்த உலகத்துல எனக்கு எதுவும் பெருசு கிடையாது. எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன், போதுமா? இன்னும் நிஜமாதான் என் உலகமே நீதாண்டி. உன்னை விட பெரிய சந்தோஷம் வேற ஏதாவது இருக்குமா? அதான் எங்க அம்மாவை ஆசிரமத்துல கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
இது ஒண்ணு நம்புற மாதிரி இல்லையே.
கட்டின புருஷனை என்னைக்கு தான் நீங்களாம் நம்புறீங்க? நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்றது உண்மை. நம்ம ரெண்டு பேரும் வெளிநாடு போறோம், இங்க பாத்துக்க வச்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்லி எங்க அம்மாவை அங்கேயே தள்ளி விட்டு வந்துட்டேன். சரியா? இனிமே நீயும் நானும் ஜாலியா இருக்கலாம். நம்மள கேட்கறதுக்கு இங்க யாரும் இல்லை.
நிஜமாவா? எல்லாம் எனக்காகவா பண்ணீங்க?
வேற யாருக்காகடா செல்லம், என் உலகமே நீ தான். உனக்காக பண்ணாம வேற யாருக்காக பண்ணுவேன்?
நிஜமா உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அசோக்.
நான் மட்டும் என்ன இந்த மாதிரி பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து கொடுத்துதான் வச்சிருக்கணும். ஐயோ சிரிக்கிறாளே, சிரிப்பாலே என்ன அடிக்கிறாளே. அதெல்லாம் கிடக்கட்டும். இது அம்மாவை அங்கே விட்டுட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம வெளிநாடு போகிற மாதிரி டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு 30,000 50,000 செலவாகிற மாதிரி இருக்கும். ஏதாவது கிடைக்குமா?
எனக்காக இவ்வளோ தூரம் பண்ற அசோக், உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா? ஒரே நிமிஷம்தான். 50 என்ன 60 70 கூட தாரேன்.
பட்டுக்குட்டியே சிக்கனமா இருக்கணும்டா. 60 70லாம் வேணாம், 50 ரூபா கொடு போதும். ஏன்னா புருஷன் வந்து எல்லாத்துக்குமே தாராள பிரபு, தாராளமா எல்லாமே பண்ணுவேன். அப்படியாப்பட்டவன் நான் வந்து இப்படி இருந்தனாலும் நீ வந்து சிக்கனமா குடும்பத்தை நடத்தணும்டா.
ஓஹோ.
ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒருத்தன் தான் ஊதாரியா இருக்கணும், இன்னொருத்தர் சிக்கனமா இருக்கணும். இப்படி ரெண்டு பேரும் ஊதாரியா இருந்தோன்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம பொழப்புல துண்டு விழுந்துரும்டா. இந்நேரத்துக்கு என் மாமனார் சொத்து பத்தெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கவே நம்ம சந்தோஷமா இருந்திருக்கலாம். என்ன பண்றது, அந்த ஆளு நமக்கு தான் கொடுக்க மாட்டேன்ட்டானே.
இப்ப எதுக்கு அந்த ஆளை பத்தி பேசுற?
சரி விடு விடு, அதை பத்தி பேசினா நமக்கு சங்கட்டம் தான், அது வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். இனிமே ஒரு 50 ரூபா குடுறா, டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய். இவங்க என்னமோ தூங்கிட்டே இருக்காங்க. பஞ்சவர்ணம்மா இங்க வாங்க. சொல்லுங்க மேடம். அம்மா, இவங்க நம்ம ஹோமுக்கு புதுசா வந்திருக்காங்க. சரிங்கம்மா. அவங்க பசங்க ஏதோ ஃபாரின் போறாங்களா, அதனால பார்த்துக்க ஆள் இல்லைன்னு சொல்லி இங்கே நம்மளை நம்பி விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களை நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சி அவங்கள நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கணும், ஓகேவா? ஆ சரிங்கம்மா. ஏன்னா புதுசாக வந்திருக்காங்க, புது இடம், அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் எப்படின்னா நம்மளோட மிங்கிள் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ நீங்கள் தான் அன்பாக அவங்கக்கிட்ட பேசி அவங்களுக்கு புரிய வச்சு நம்ம கூட எல்லாரோடையும் மிங்கிள் ஆக வைக்கணும். ஓகே? சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்கம்மா. ம் சரி, பார்த்துக்கோங்க. ஏங்கம்மா ஏங்கம்மா, என்ன ரொம்ப தூக்கமா?
மன்னிச்சிருங்கங்க, எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் என்ன ஏதுன்னு தெரியலங்க, அதாங்க தூங்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஐயோ ஐயோ, இப்போ எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? இது உங்க வீடு, எதுக்கு இப்படி பயப்படுறீங்க?
இல்லைங்க, நான் எப்பயும் நேரமாக எந்திரிச்சிருவேங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஒரு உடம்பு டயர்டாக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி கவலையாக இருந்துச்சா, அதான் மணி ஆனது கூட தெரியலன்னு தூங்கிட்டேங்க. அடிச்சிட மாட்டீங்கல்ல?
ஐயையோ, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க யாரும் உங்களை அடிக்க மாட்டாங்க. இங்க உள்ளவங்க எல்லாரும் அன்பா தான் இருப்பாங்க. ஏன் முத தடவை நான் இங்க வரும்போது இப்படித்தான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சு முழிச்சு போய் அங்க உட்காரமும் இங்க உட்காரமுமா இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கே இது பழகி போச்சு. என்ன உங்க பையன் வெளிநாட்டுக்கு போறாரோ, அதை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்களா?
ஆமாம்.
சரிங்க, உங்க பையன் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறாரு. என்னையெல்லாம் கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு கூட ஆள் இல்லை. என் புள்ளெல்லாம் என்னை பார்க்க முடியாது வைக்க முடியாது உடம்பு சரியில்லாத ஆளுன்னு சொல்லி என்ன அப்படியே ஒரு திருவிழா கூட்டிட்டு போறேன்னா அங்கேயே விட்டு விட்டாங்க. எனக்கெல்லாம் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல, ஒரு விவரமும் தெரியாது. அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு பிளாட்பாரத்துலேயே படுத்து கிடந்தேன். அங்கே போகிறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் ஏதோ யாசகம் கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு அப்படியே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இவங்க வந்தாங்க. இந்த அம்மா வந்துட்டு என்னம்மாச்சு ஏதாச்சுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க இருந்துட்டு உங்கள் பையன் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னாங்க. என்ன வேணான்னு ஒதுக்குனதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. இந்நேரத்துக்கு என் புருஷன் உசுரோட இருந்திருந்தா அந்த மனுஷனை நானும் ஏதோ குடிசையோ கூதோன்னு சொல்லிட்டு இருந்திருப்போம். எங்களுக்கு அந்த குடுப்பனையும் இல்லை. அந்த மனுஷன் போயிட்டதுனால எனக்கு போகிறதுக்கு போக்கடணும்னு இங்கே வந்துட்டேன். இங்கே எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க.
உடம்பு சரியில்லாம
இல்லாமல் இருக்கேன்னு சொல்லித்தான் என்னை பார்க்க முடியாதுன்னு அனுப்பி விட்டாங்க. இங்கே வந்து எனக்கு மாத்திரை மருந்துன்னு அது இதுன்னு என்னென்னமோ வாங்கி கொடுத்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ பாருங்க உடம்பு நல்லாயிருச்சு.
ஓ சரிங்க.
என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னா பயந்துக்கிட்டுலாம் இருக்காதீங்க, சரிங்களா? நம்ம வீட்டில் அங்கிட்டு எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் இங்கே போக போக பழகிடும். இங்கே நமக்கு கஞ்சி கொடுப்பாங்க 8 மணிக்கு. வாங்க போய் கஞ்சி குடிப்போம்.
பல்லு விளக்கணும்.
அப்படிங்களா? இந்தா வாங்க, பாத்ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே பேஸ்ட்டு ப்ரஷ்ஷுன்னு எல்லாம் இருக்குது. உங்களுக்கும் புதுசெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, எடுத்து தாரேன்.
இங்கே யாரும் எதுவும் சொல்லுவாங்களோன்னு தான் பயமாக இருந்துச்சு. அதான் 5 மணிக்கு முழிப்பு வந்து பார்த்தேன், அப்புறம் படுத்துட்டேன்.
ஓ சரி சரி சரி. இங்கே அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா. நமக்கு முடிஞ்சது இந்த புல்லு பிடுங்கிறது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு அப்படியே இருப்போம். அவங்களாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு. வாங்க போவோம்.
ம் சரிங்க. இந்நேரத்துக்கு என் பையன் எந்திரிச்சிருப்பான். சாப்பிட்டாங்களோ என்னன்னு கூட தெரியல.
வெளிநாடு போயிட்டாங்களா? இனிமே தான் போவாங்களா?
போவாங்க இனிமே தான்.
பரவாயில்ல பரவாயில்ல, சம்பாரிச்சு நல்லபடியாக இருக்கட்டும். என்ன மாதிரிலாம் இருந்தால் தான் கஷ்டம். என்னையெல்லாம் பார்க்க முடியாதுன்னு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. உங்கள் பையன் பரவாயில்ல, அம்மா பத்திரமா இருக்குன்னு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறாரு. நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும். அதுதான் சரி, நீ அங்கிட்டு விட்டுட்டு வந்ததுதான் சரி. இல்லைன்னா முரண்டு பிடிச்சிக்கிட்டு தான் கிடப்பாரு. ஆமாங்க்கா, அப்புறம் நம்மளும் என்னங்கக்கா பண்ண முடியும்? இங்கே கடையை நடத்திக்கிட்டு இருக்கோம், இங்கிட்டும் பார்க்கணும். அவரும் அங்கிட்டு வேலைக்குன்னு போகிறாரு. நமக்குன்னு ஒரு வீடு, நல்ல வீடாக ஒன்று கட்டணும் வைக்கணும். புள்ள குட்டிங்கன்னு பிறந்துருச்சுன்னா வசதி பத்தாது, அதெல்லாம் யோசிச்சோம். அதுவும் இல்லாமல் மாமாவும் பாவம், வயசான காலத்தில் அவரும் நம்மக்கிட்ட ஒவ்வொரு விஷயம் சொல்கிறதுக்கு சங்கடப்படுறாரு. பாத்ரூம் போகிறதுனால நான் தான் கூட்டிகிட்டு போகிற வரேன், அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மருமக போய் இவ்வளவும் செய்யறாளே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. இவரும் வேற வேலைக்கு போகிற நேரத்தில் அதை கெடுத்துட்டு இங்கே வந்துட்டு இருக்க முடியாதுல்லக்கா. அதான் சரி, அத்தையும் ரொம்ப வருத்தப்படுறாங்கன்னு தான் ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா சேர்த்து விட்டுருவோன்னு தான் நான் அப்படி பேசிட்டு வந்தேன். பரவாயில்ல பரவாயில்ல, மீனா தான் புலம்பிக்கிட்டே கடந்தா. ஐயோ இவ்வளோ வேற கட்டி வைக்கிறோம், ஒரு பொறுப்பும் இல்லை, ஒரு வேலையும் பார்க்க மாட்டா வைக்க மாட்டா, புகுந்த வீட்டில் என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோன்னு புலம்பிக்கிட்டு இருந்தா. பரவாயில்லையே, மீனா மாதிரி நல்லா பொறுப்பாக இருக்கப்போ.
இதுல என்னங்கக்கா இருக்கு? ஏய், உங்க அம்மா தானே பயந்துகிட்டு கிடந்தா, ஐயோ என் பிள்ளைக்கு அதுவும் தெரியாது இதுவும் தெரியாது எதுவும் தெரியாதுன்னு. ஆனா அன்னைக்கே வந்து என் பையன் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் வச்சிருந்தப்பயே வந்து பார்த்துட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு எதுவும் தேவைன்னா கூட கேளுமு தான் நான் தாரேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க. அப்போ கூட வந்து அண்ணங்கிட்ட நான் அப்படியே சூசகமாக போட்டு பேசினேன். ஆமாம், செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணுறாளா அப்படின்னு ஒரு மாதிரி பேசிவிட்டாரு. அப்புறம் நம்ம என்னத்தை போய் மறுபடியும் பேச முடியும்? அதான்க்கா, தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலன்னு தான் அவரும் நிற்கிறாரு. ஒரு காலத்தில் தப்பு பண்ணாங்களா விட்டு தொலைஞ்சிட்டு அடுத்த அடுத்த இதை பார்க்கறத விட்டுவிட்டு அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. என்னம்மா பண்ணுறது, அந்த காலத்தாளுங்க. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எல்லாத்துக்கும் யோசனை இருக்குமா? எப்படியோ ஒன்று, மாமியாரையும் மாமனாரையும் சேர்த்து வைக்கிற நீ வந்து தான் சேர்த்து வைக்கணும்னு இருந்திருக்க என்னவோ. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா. சரி சரி, அப்போ எப்போ கூட்டிகிட்டு வராங்க? அதெல்லாம் உடம்பு நல்லா இருக்கு, இன்னைக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் தான் சொன்னேன், இங்கே வந்தால் அவர் முரண்டு பிடிச்சிட்டு இருப்பாரு, அங்கேயே ஹாஸ்பிட்டலில் 2 நாளைக்கு விட்டாதான் சரிப்பட்டு வரும்னு சொன்னோம். அப்புறம் டாக்டர்கிட்டையும் போய் பேச சொன்னேன் இவரை. அப்புறம் பேசினாரு. அப்புறமேட்டுக்கு அதுக்குண்டான வாடகை கூட நாங்கள் கொடுத்துட்றோம் சார் அப்படின்னு சொன்னோம். சரிங்க அப்படின்னாங்க. ஆமாம், நம்ம என்ன தப்பாக பண்ணுறோம், ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே. சரி சரி, அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டாங்க. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படி இருந்தால் தான் கொஞ்சமாவது அன்பு வரும். ம் ஆமாங்க்கா. உங்கள் அம்மா எதுவும் சொன்னியா இல்லையா? இல்லைங்க்கா, உங்ககிட்ட சொல்லலை. பாவங்க்கா, அவங்களும் அங்கேருந்து இங்கே அலைச்சல், இங்கேருந்து அங்கே செலவு பண்ணிட்டு தானேக்கா அங்கேருந்து இங்கே வரணும். அதனால தான் எதுவும் சொல்லலை. ஆமாம், எதுவும் சொல்லாத, இங்கே நடக்கிறது எதையுமே அங்கே சொல்லக்கூடாது. அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு கிடப்பாங்க, ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ, பிள்ளை எப்படி கட்டி கொடுத்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு தான் வருத்தப்படுவாங்க. அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது. அப்புறம் முத்து நல்லபடியாக பார்த்துக்கிறான் தானே? ஆ, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாருங்கக்கா. சரி சரி, எதுவும் விசேஷம் எதுவும் இருக்கா? இப்போதான் ஒரு விசேஷம் முடிஞ்சுது, அடுத்து நீ பொங்கல் வரும்க்கா, அதாங்க்கா விசேஷம். அதானே, ஆயிரம் தான் இருந்தாலும் உன் காரியத்தில் கண்ணா இருப்படி கள்ளி. என்னக்கா தப்பா சொல்லிட்டேன்? உனக்கு எதுவும் விசேஷம் இருக்கான்னு தான் கேட்டேன். உங்களுக்கு எதுவும் இருந்தா உங்களுக்கு வெத்தலை பாக்க வச்சு அழைக்கிறோன்னு சொல்றேன். சரிடி ஆத்தா, நான் வாரேன். ஒரே வார்த்தையில ஓட விட்டுறாமா. கல்யாணம்னு ஒன்று ஆகுதோ இல்லையோ, கல்யாணம் ஆகலனா கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல அப்படின்றாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லைன்றாங்க. இவங்களுக்கெல்லாம் என்னதான் பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது. கல்யாணம் ஆனா உடனே புள்ள பெத்துக்கணுமோ? புள்ளைய பெத்துக்கிட்டா இவங்கள வந்து தாங்க போறாங்க, நம்ம தானே தாங்கணும். அதனால நமக்கு எப்ப எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கோ அப்ப அதை பெத்துக்க வேண்டியதான். சும்மா எப்ப எப்ப எப்பன்னு இனி எப்பன்னு யாராவது கேட்பீங்க?